பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அது எந்த லாங்குவேஜா இருந்தாலும் ஹோஸ்ட்டை மதிக்கல அப்படின்னா உங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ள இடம் இல்லை. அது வந்து ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்புறதுக்கு கூட அந்த அக்ரிமெண்ட்லயே இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ரூல்ஸே நீங்க வந்து ஹோஸ்ட்டை வந்து மதிக்கணும். அந்த முக அசைவுகள் மூலம் அவமானப்படுத்துறது, வார்த்தைகள் மூலம் அவமானப்படுத்துறது, போட்டியாளர்களையும் நீங்க அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னுக்குள்ள ஹோஸ்ட் கிட்ட நடந்துக்கிட்டா என்ன இது அப்படின்னு பல மக்கள், மக்களை தாண்டி பல அமைப்புகளை வந்து சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இந்த நபர்கள் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுக்கு எதிராக நேத்து முந்த நாள் நடந்த ஷோல எல்லாம் அவங்களுடைய முகபாவனைகளும் அவங்க பண்ண அந்த அவங்களுடைய the face telling the whole story அப்படின்ற மாதிரி பல விடயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பல நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், மீடியாவில் இருப்பவர்களோட வெட்டம் பிடிச்சு போட்டு காமிக்கிறது என்னன்னா, டொஃபையே இந்த மூணு பேருக்கும் டவுட்டு அப்படி என்பதுதான். யாரு? சௌந்தர்யா, ஜாக்லின், அருண். சரிங்களா? டொஃபையே இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொன்னு, இவங்க இப்படி பண்ணாட்டியும் இவங்களுக்கு டொஃபைக்குள்ள வர்றதுக்கு எந்த தகுதியுமே இல்லை. என்ன இது சரக்கு வந்து இல்லை. சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அருணோட எவிக்ஷன் இந்த வாரம் அருண் போக பயங்கரமான சான்ஸ். கடைசிக்கு முதல்ல இருக்கார் அன்அஃபிஷியல்ல, ஒஃபிஷியலி கடைசியில இருக்கார் அப்படி என்பது தகவல். ஸோ அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பா நான் ஆரம்பத்தில் சொன்னது போல சௌந்தர்யாவுக்கு இந்த ஐஸ்கிரீம் கப்பு இல்லை கடையில் அந்த வடிவேலோட ஜோக் மாதிரி ஏதாவது காசுக்கு அவங்க அப்பா இல்லை அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க வாங்கி கொடுத்தா தான் அவங்களுக்கு அவங்களுக்கு டைட்டில் ஏதாவது கிடைக்குமே தவிர இந்த பிக் பாஸ் டைட்டில் இல்லை, ரன்னர் அப்பா வர இடம் கூட அவங்களுக்கோ ஜாக்லினுக்கோ அருணுக்கோ கனவு தான். சரிங்களா? ஸோ அந்த ரீதியில் வந்து ஓட்டிங் நிலவரம், பவித்ராவோட எழுச்சி நான் அதை பற்றி சொல்லியிருந்தேன், இப்போ காமிக்கப்படுது. Muthukumaran ரசிகர்கள் எவ்வளோ தூரம் வெறித்தனமா இருக்காங்க அப்படின்றத பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. ஸோ Muthukumaran ரசிகர்கள் பண்ணது, உள்ளுக்குள்ள முத்து அவர்கள் ராணவ பத்தி சொன்னது, அந்த விடயங்களை சோட்டா இந்த வீடியோல பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்களை ப்ரொஃபசர் அப்படின்னுவாங்க, மாஸ்டர் மைண்ட் அப்படின்னுவாங்க, கிங் ஆஃப் மாஸ்டர் மைண்ட்னுவாங்க. காரணம் என்னன்னா, ராணவ பத்தி ஒரு விடயம் புகழ்ந்து தான் சொன்னாரு. ஆனா அது யாருமே திங்க் பண்ணாத விடயம். ராயனுக்கும் முத்துக்கும் இடையில ஒரு டோக்கன் வருது ராணவ பத்தி. அது வந்து ராணவ் வந்து ஓட்டிங்ல சௌந்தர்யாவோட அதிகமாக தான் இருக்கார் ஒஃபிஷியலி. நான் போன வாரமே சொல்லியிருப்பேன். டாப் ஃபோக்குள்ள வர்ற அளவுக்கு ராணஃபுக்கு ஓட்டிங் வந்து வருது. சரிங்களா? ஸோ போன வா போன வாரத்துக்கு போன வாரமும் ராணவ் அப்படி தான் இருந்தார். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவருக்கான சிம்பதி ஓட் வந்து கிடைச்சி கொண்டு தான் இருக்கு ராணஃபுக்கு. அப்ப முத்து அவருடைய சொல்றாரு ராயன் கிட்ட, ராணஃபை நம்பி பத்து கோடிக்கு ஒருத்தங்க படத்தை போட்டு ஹீரோவா எடுக்கிறாங்க. அந்த பத்து கோடி படத்தோட ஹீரோ வந்து ராணவ். அப்போ இப்ப இருக்கிற மாதிரி இருக்கு ஒரு நபரை அந்த படத்துல தயாரிப்பாளர்கள் வந்து எடுத்து போடுவாங்களா? படம் எடுக்கிறதும் பிக் பாஸ் போல இன்டர்வியூக்கள் எல்லாம் இருக்கு. ஒருத்தருடைய இன்டெலிஜென்ட்டை வந்து பார்ப்பாங்க. அப்ப இப்ப இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ராணவ் அப்படின்றவரே பேசுறதை மறக்கிறாரு, பேச தெரியாத மாதிரி இருக்காரு. அப்படியான ஒரு ஆளை நம்பி பத்து கோடி செலவழிச்சு ஹீரோவா படத்தை வந்து எடுப்பாங்களான்னு முத்து கேட்டார் ஒரு கேள்வி. அங்கதான் ராயனுக்கு அப்படியே ஒரு ஷாக் ஆகுது.
அப்ப கேட்குறான், அப்ப இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற ராணஃப் அவன் பக்காவா ஒரு கேம் பிளே பண்றான், ஆனா அது நல்லா இருக்கு அப்படின்னார். இதுதான் முத்து. முத்து குறை சொல்லல, பாராட்டினார். அதே நேரத்தில் அவருடைய இன்டெலிஜென்ட் இருக்கு பாருங்க, யாருமே யோசிக்கல, யாருமே திங்க் பண்ணல, ஆனா முத்து திங்க் பண்ணார்ல, அதான் முத்துக்குமரன் கெத்து அப்படின்றது. So master mind Muthukumaran Bigg Boss eight Tamil winner அப்படின்றத பல தடவை ப்ரூவ் பண்ணி கொண்டிருக்காரு. இன்று முத்து பண்ண சம்பவம் நான் பார்க்கக்குள்ளே எனக்கு கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு, பா நான் திங்கிங் அப்படின்னு. இது முத்து அவர்கள் ஒரு சம்பவம் ஒன்று. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த பிஆர் அக்கா, சொர்ணாக்கா, சௌந்தர்யா அன்அஃபிஷியலி மட்டும்தான் ரெண்டாவது மூணாவது இடம், ஒஃபிஷியலி அதுவே இல்லை. இப்போ என்னன்னா அன்அஃபிஷியலி மூணாவதுக்கு போயிடும் போல இருக்கு. சரிங்களா? பவித்ரா அவர்கள் இப்போ வருகின்ற தகவல் படி ஒஃபிஷியலி அண்ட் அன்அஃபிஷியலி பவித்ரா தான் முதலிடம். முத்துக்குமரன் ரசிகர்கள் சம்பவம் மேல சம்பவம் பண்றாங்க. சரிங்களா? ஒஃபிஷியலி இப்போதைக்கு சௌந்தர்யா அஞ்சாவது நாலாவது இடம் தான். சரிங்களா? ஜாக்லின் ஆறு என்னவோ. ஸோ போற போக்க பார்த்தா இந்த வார எவிக்ஷன்ல, இந்த வார வெளியேற்றத்துல அருண், தர்ஷிகா, சத்யா, ராயன், சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த நபர்கள்ல யாராவது வெளியில போக சான்ஸ் இருக்கு. டபுள் எவிக்ஷன் இருந்தா நல்லா இருக்கும். ட்ரிபிள் எவிக்ஷன் இருந்தா கண்டிப்பா அருணும் சௌந்தர்யா அல்லது ஜாக்லின் போக சான்சஸ் அதிகம். சரிங்களா? பட் என்னுடைய கணிப்பின்படி வந்து தர்ஷிகா, சத்யா, ராயன், அருண், சரிங்களா, இதுல ரெண்டு பேர் போக சான்சஸ் இருக்கு அப்படி என்பது என்னுடைய கணிப்பு. பட் what ever மக்களோட ஓட்டிங் தரமா இருக்கு ஒஃபிஷியலி. சரிங்களா? அன்அஃபிஷியல்ல இப்போ பெய்ட் போர்ட்ஸால கூட மக்கள் சக்தியை தாண்ட முடியல. அது இப்போ இப்போ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கை பார்த்தாலே தெரியுது. ஸோ நான் சொன்னேன்ல, பொய்கள் புயலாய் வீ வீசும், உண்மை மெதுவாய் பேசும்னு. இப்போ உண்மை பேசுதே வெறித்தனமா இருக்கு. ஸோ ஓகே மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.